அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளின் முகப்பு பகுதிகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ்நாடு என்ற வார்த்தை திடீரென நீக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் எட்டு போக்குவரத்து கழகங்கள் உள்ளன. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தவிர மற்ற ஆறு போக்குவரத்து கழகங்களில் இயக்கப்படும் பேருந்துகளின் முகப்பு பகுதிகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை என எழுதப்பட்டு இருக்கும். தற்போது தமிழ்நாடு என்ற வார்த்தை நீக்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று மட்டும் எழுதப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் கேட்டபோது, தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீக்கும் போது அரசு போக்குவரத்து கழகம் என்ற பெயர் பெரிதாகவும் பயணியர் எளிதாக பார்க்கக்கூடியதாகவும் உள்ளது என்றும், எனினும் அனைத்து பேருந்துகளிலும் அரசு போக்குவரத்து கழகம் என்பதில் மாற்றம் செய்யவில்லை, இந்த மாற்றத்தில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை என்று கூறினார். அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் கூறும்போது, தமிழை வளர்ப்பதாக கூறும் திமுக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீக்குவது ஏன் என்று தெரியவில்லை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதுதான் நம் மாநில அரசு பேருந்துகளுக்கான அடையாளம். நம் மாநில அரசு பேருந்துகள் வெளிமாநிலங்களுக்கு செல்லும் போது அரசு பேருந்து என்று மட்டும் எழுதியிருந்தால் எந்த மாநில பேருந்து என்று தெரியாமல் பயணியர் குழப்பமடைவர். எனவே நம் மாநில அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தனி அடையாளமாக இருக்கும் தமிழ்நாடு என்ற வார்த்தையை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். டாஸ்மாக் ஊழல், கனிம வள கொள்ளை, முன்னாள் அமைச்சர்களின் சட்டவிரோத பண பரிமாற்றம் வழக்குகளில் அதிரடி காட்டிய சென்னை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டு பேர் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜி, பொன்முடி, அதிமுகவை சேர்ந்த வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் மீதான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளின் விசாரணை சென்னை மண்டல அமலாக்கத்துறை இணை இயக்குநர் பியூஷ்குமார் யாதவ், துணை இயக்குநர் கார்த்திக் தாசரி ஆகியோர் தலைமையில் நடந்து வந்தது. செந்தில் பாலாஜி கைதில் இருவரும் முக்கிய பங்கு வகித்தனர். அதேபோல டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அதன் மேலாண் இயக்குநர் விசாகன் வீடு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை இந்த இரு அதிகாரிகளும் அம்பலப்படுத்தினர். திமுக முக்கிய புள்ளிகளின் நெருங்கிய உறவினரான ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரத்தீஷ் வீடுகளிலும் சோதனை நடத்தினர். இந்நிலையில் பியூஷ்குமார் யாதவ், கார்த்திக் தாசரி ஆகியோர் திடீரென பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வருமான வரித்துறையில் இருந்து அயல் பணியாகத்தான் அமலாக்கத்துறை பணிபுரிந்தனர். தற்போது டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அதனால் இருவரும் மீண்டும் வருமான வரித்துறைக்கே மாற்றப்பட்டு இருப்பதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தமிழக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளது. நிகழ்கல்வியாண்டில் எம்பிபிஎஸ் படிப்புகளில் சேர்ந்தவர்களின் விவரங்கள் தேசிய மருத்துவ ஆணையத்தின் என்எம்சி இணையதளத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவேற்றப்பட்டிருப்பதை சம்பந்தப்பட்ட மாணவர்கள் உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களில் நிதி தட்டுப்பாடு பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். துணைவேந்தர் நியமனங்கள் தாமதிக்கப்படுவதால் அண்ணா, annamalai, சென்னை, மதுரை காமராஜர், பாரதியார், பாரதிதாசன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகள் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை காலியாக உள்ளன. நிதி பற்றாக்குறை மற்றும் ஊதிய பிரச்சினைகளால் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இரண்டு ஆண்டுகளாக பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஊதியம், ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. தஞ்சாவூர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் நியமன முறைகேடுகள், ஊதிய பிரச்சினைகள் குறித்து புகார்கள் எழுந்துள்ளன. மகளிர் ஆய்வு மையம் உள்ளிட்ட பல இடங்களில் ஆசிரியர்களுக்கு ஆறு மாதங்களுக்கு மேலாக ஊதியம் வழங்கப்படவில்லை. தற்போது சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கடந்த மாதம் ஊதியம் இதுவரை ஊதியம் வழங்கப்படவில்லை என்று செய்திகள் வருகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பாகிஸ்தான் உடனான போர் நிறுத்தத்தில் மூன்றாம் நபரின் தலையீடு இல்லை, மத்தியஸ்தம் செய்யும்படி வற்புறுத்த வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை என்று காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகளை வெளிநாடுகளுக்கு விவரிக்க சென்ற காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான குழு தென் அமெரிக்க நாடான பிரேசில் தலைநகர் பிரேசிலியாவுக்கு சென்றது. அந்நாட்டு பிரதிநிதிகளை சந்தித்து நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்து அதன் பின் அக்குழுவின் தலைவர் சசி தரூர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அமெரிக்க அதிபர் பதவியின் மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை உள்ளது. எனவே அந்த மரியாதையை மனதில் வைத்தே நாங்கள் பேசுவோம். பாகிஸ்தான் உடன் மோதலை நிறுத்தும்படி யாரும் எங்களை வற்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஏற்கனவே நிறுத்தும்படி கூறினோம். நாங்கள் போரை விரும்பவில்லை என்பதால் நாங்கள் வற்புறுத்த வேண்டிய தேவை இல்லை. எனினும் பாகிஸ்தான் தரப்பில் வற்புறுத்தி இருக்க வாய்ப்புள்ளது. மே ஏழாம் தேதி துவக்கத்தில் இருந்தே மோதலை நீடிப்பதில் எங்களுக்கு ஆர்வம் இல்லை என கூறி வந்தோம். வளர்ச்சியில் கவனம் செலுத்த விரும்புகிறோம். பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கவே நாங்கள் தாக்குதலை நடத்தினோம். இல்லையெனில் தாக்குதல் நடத்தியிருக்க மாட்டோம் என்றும் சசி தரூர் கூறியுள்ளார்.